Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்கள், இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை நம்மை மிகவும் பலப்படுத்துகிறதா இருக்கிறது. நேற்று இரவு வரைக்கும் கூட பலவிதமான சூழ்நிலைகளிலே, போராட்டங்களிலே நீங்கள் காணப்பட்டிருக்கலாம். ஏன் இந்த சூழ்நிலை என் வாழ்க்கையில தாக்கி கொண்டிருக்கிறது, ஏன் இந்த பிரச்சனை, பல கேள்விகளோடு இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில் தேவனுடைய வசனம். தேவனிடத்திலிருந்து தான் எல்லாவற்றுக்கும் பதில் உண்டு. எல்லாவற்றுக்கும் முடிவு கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா. ஆகவே நீங்கள் என்ன கேள்வியோடு, என்ன கலக்கத்தோடு, என்ன குழப்பத்தோடு, என்ன சந்தேகங்களோடு காணப்பட்டாலும் உங்களோடு பேசுகிற வார்த்தையை நீங்கள் கவனித்து அந்த வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். கர்த்தர் இன்று முதல் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய எலியாவை தட்டி எழுப்பின இடம் சூறைச் செடியின் நடுவிலே. சூறைச் செடி ஒரு வேதனை, ஒரு சோர்வு, ஒரு பலவீனப்பட்டு எல்லாமே முடிந்து போகிற ஒரு நிலைமைக்குள் தள்ளப்பட்ட ஒரு இடம். அவன் ஒரு பயமுறுத்தப்பட்டவனாய் இருந்ததுனாலே வேதம் சொல்லுகிற இந்த 4ஆம் வசனத்திலே, அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணப்பட்டு போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி தன்னை வருத்தி அவன் ஒரு தவறான ஜெபத்தை ஏறெடுக்கிறான். இன்றைக்கும் அநேக நேரத்திலே நம் சூறைச்செடியின் அந்த ஒரு கடினமான ஒரு வேதனையான ஒரு அனுபவத்துக்குள் கடந்து போய் விடுவோம். குடும்ப பிரச்சனையாகட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்புகள், மனக்காயங்கள், அநேக இழப்புகள், வருத்தங்கள், வேதனைகள், இப்படி பல விதங்களில் நம்முடைய வாழ்க்கையில, குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழிய பாதையில நாம் சந்திக்கும் பொழுது, நம்மை தாக்கும் பொழுது மனம் உடைந்து போய் நம்முடைய உள்ளத்திலே ஆத்துமாவிலே பலவீனப்பட்டு வார்த்தைகளை கொட்டி விடுகிறோம். நான் ஏன் வாழ வேண்டும், நான் செத்தாதான் இதுக்கெல்லாம் முடிவு வரும், நான் செத்து போனாதான் எல்லாத்துக்கும் என்று சொல்லி முடிவை நாம் எடுக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், முடிவை என் கரத்தில் விட்டுவிடு, சூறை செடிக்குள் போவது தேவ சித்தம் அல்ல. சூறை செடியின் சூழ்நிலை அது மாம்சத்துக்குரியது, சத்துரு தூண்டி விடுகிறது. இன்றைக்கு அநேகரை பாருங்க, வாழ பிடிக்கல, பிரிந்து போக வேண்டும், வீட்டில் இருக்க பிடிக்கல, சாகணும், எனக்கு இந்த வேலை பிடிக்கல, என் வாழ்க்கை பிடிக்கல, இப்படி சுய முடிவெடுத்து சூறைச்செடிக்குள் போகும் பொழுது தவறான ஜெபம் ஏறெடுக்கப்படும் பொழுது சத்துரு தவறான வழியை காட்டி அநேக பாதைகளை மாற்றிக்கொண்டு தேவனை விட்டு தூரமாகி, வாழ்க்கையை விட்டு தூரமாகி, குடும்பத்தை விட்டு தூரமாக்கி இன்னைக்கு நாசப்படுத்தி கொண்டிருக்கிறதை பார்க்கும். நிறைய குடும்ப வாழ்க்கை இன்றைக்கு சூறைச்செடிக்குள் இருக்கிறது போல் இருக்கிறது. சூறைச்செடியின் மத்தியிலிருந்து போராடுகிறதை போல நிறைய குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். கவலைப்படாதிருங்கள், இன்றைக்கு கர்த்தர் அதை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் தமது தூதுவனை அனுப்பினார். 2 முறை அவனை தட்டி எழுப்பி, 2ஆம் முறை தட்டும் பொழுது அவனுக்கு ஒரு உணர்வு வந்தது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வசனத்தினால் உங்களை தட்டி எழுப்புகிறார். தேவனுடைய வார்த்தையினாலே தட்டி எழுப்புகிறார். இந்த சூறை செடிக்குள்ளிருந்து வெளியே வா என்று சொல்லி உங்களை அழைக்கிறார். அந்த சிந்தனை விட்டு, எண்ணங்களை விட்டு வெளியே வா என்று சொல்லி உங்களை அழைக்கிறார். அந்த வார்த்தையை பாருங்கள், எழுந்திருந்து போஜனம் பண்ணு, என் சமூகத்திலே வா, நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. மற்றவர்களை பார்க்காதிருங்கள், தேவனை நோக்கி பாருங்கள். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். குடும்ப வாழ்க்கை, உடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழிய பாதை, நீங்கள் செய்ய வேண்டிய வியாபாரம், வேலை, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய காரியம், உங்களையும் ஆண்டவருக்குள்ள இன்னும் நீங்கள் பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஜெப வாழ்க்கை, ஆவிக்குரிய எல்லாம் வெகு தூரம் என்று சொல்லி தேவ தரிசனம், தேவ திட்டம், பிரயாணம் பெரிதா இருக்கிறது. அல்லேலூயா. இப்பொழுதே சோர்ந்து போனால் பிசாசு உங்களை வேதனைக்குள் கொண்டு போய் விடுவான். இப்ப கர்த்தர் உங்களை கரத்தை பிடிக்கிறார். கல்வாரி சிலுவை பாருங்கள், இயேசு எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்தவராய் பிரயாணம் பண்ணினார் கல்வாரி வரைக்கும். அங்குதான் வெற்றி அடைந்தார். அதே போல பாருங்கள், தீர்க்கதரிசி எழுந்தான், பலனடைந்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். 40 நாள் இரவு பகலும் அவன் பிரயாணம் பண்ணான். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில சோர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி தட்டி எழுப்பி சூறை செடிக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வர ஜெபிக்கிறேன். எந்த சூழ்நிலையில கட்டப்பட்டிருந்தாலும், எவ்வளவு மனவேதனை, எவ்வளவு மனக்காயம், வாழ பிடிக்காமல் ஆண்டவரை சோர்வடைய பண்ணின எல்லாவற்றிலிருந்து விலக்கி விடுவித்து இவர்கள் ஏறெடுத்த ஆண்டவரே தேவனை துக்கப்படுத்த தவறான வார்த்தைகள், ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாத ஜெபங்கள், காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி திரும்ப தட்டி எழுப்பி தமது ஆவியிலே பலப்படுத்தி, பரிசுத்த ஆவிக்குள் பலப்படுத்தி, வசனத்துக்குள் பலப்படுத்தி எடுத்து நிறுத்தும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஆவியானவரை கொண்டு ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில தட்டி எழுப்புவீராக. ஆண்டவரை வார்த்தை கொண்டு ஒவ்வொருவரும் தட்டி எழுப்புவீராக. திரும்ப பலப்படுத்தி இவர்களுக்கு உணர்வை கொடுத்து இன்னும் வாழணும், இன்னும் கர்த்தருக்காக வாழணும், இன்னும் ஊழியம் செய்யணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் நான் உண்மையா இருக்கணும், இன்னும் சாட்சியா இருக்கணும், இன்னும் எல்லாருக்கும் மேலாக கர்த்தரை ஆசீர்வதித்து உயர்த்தணும்னு சொல்லி எழும்ப பிரயாணம் பண்ண மீண்டும் எதெல்லாம் ஆண்டவரை விட்டு விலகினார்களோ அதெல்லாம் திரும்ப எழும்பி கர்த்தருக்காக செயல்பட ஜெபிக்கிறேன். ஆண்டவரை விட்டு தூரமானதிலிருந்து திரும்பி வர ஜெபிக்கிறேன். மீண்டுமாய் பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. திரும்பவும் பலப்படுத்துகிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.